ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் கஷ்டங்கள் மாறும், உன் துன்பங்கள் மாறும், உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் உன்னுடைய சூழ்நிலைகளும் மாறும், உன் வாழ்க்கையே மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கான வார்த்தை சகரியா 1ஆம் அதிகாரம் 3வது வசனம், என்னிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் கஷ்டங்கள் மாறும், உன் துன்பங்கள் மாறும், உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் உன்னுடைய சூழ்நிலைகளும் மாறும், உன் வாழ்க்கையே மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, கர்த்தரே சொல்லுகிறார், என்னிடத்தில் திரும்பு என்று சொல்லி. அன்பானவர்களே, கர்த்தர் பட்சத்திலே நீங்கள் இல்லை என்றால், கர்த்தர் உங்கள் பட்சத்திலே இல்லை என்றால், அன்பானவர்களே, ஒரு சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்க வாழ்க்கையில ஏன் பிரச்சனைகள், உங்க வாழ்க்கையில ஏன் போராட்டங்கள், உங்க வாழ்க்கையில ஏன் துன்பங்கள் தெரியுமா? அன்பானவர்களே, இயேசு உங்கள் அருகிலே இல்லை, இயேசு உங்கள் வாழ்க்கையில இல்லை, இயேசு உங்கள் குடும்பத்தில இல்லை. எந்த குடும்பத்துல, எந்த மனிதனிடத்திலே, எந்த மனுஷன் கர்த்தர் பட்சமா இருக்கிறானோ, யாரிடத்துல இயேசு இருக்கிறாரோ, அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே ஆசீர்வாதம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும். அன்பானவர்களே, இந்த சந்தோஷமும் சமாதானமும் வேணுமா? உங்க வாழ்க்கையில நீங்க இன்றைக்கு செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான், கர்த்தரிடத்துல திரும்புங்க, இயேசுவினிடத்துல திரும்புங்க. உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில நிச்சயமாகவே தேவன் கொடுக்கிற சமாதானமும் சந்தோஷமும் நிம்மதியும் நிச்சயமாக கடந்து வரும். கர்த்தர் பக்கமாய் திரும்புங்க. God bless you.